ஆண்டவராக சுகுவின் விரைநிறப்பற்ற பரிசுத்த மன லாபத்தின் அன்பீர் வாழ்த்துக்கள் இந்த காலையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த ஆளுகளுக்கு ஆசிர்வாதமாயிருக்கும் சுகமா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் ஆண்டவர்களை ஆசிர்வதிப்பார் ரொம்ப மனைவியால போத்தரவோம் பிள்ளைகளால போத்தரவோம் பெற்றோராலும் போத்திரம் தொழிலபத்திரம் உபத்திரம் உபத்திரம் ஒவ்வொத்தம் உலகத்துல வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று கசந்து போயிர்களோ அல்ல சொல்றார் உண்டு சங்கீதத்தில் பூர்வசரத்திற்காக வாசிக்கலாம் சங்கீதம் ஒன்று சங்கீதம் ஒன்று நல்லது தேவ மனிதன் சங்கீதக்காரர் சொல்லுகிறார் நான் உபத்திரவப்பட்டது நல்லது அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் அதனால் உடைய கற்றுக்கொள்கிறேன் உபத்திரவம் உடைப்பதற்கல்ல அது உருவாக்குவதற்கு உத்திரவம் சோதனைப்படுத்துகிறதுக்கு சாதனை பிடிப்பதற்கு நினைக்கிறேன் அநேக உத்தரவத்தின் ஊடாய் தான் தேவன் ராட்சத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் அவன் சோதனை செய்கிற மனுஷன் பாக்கவன் அவன் உத்தமன் என்று விளங்குகிற பிற்பாடு கிரீடத்தை அவன் பெற்றுக் கொள்வான் ஆனவன் நல்லவன் மலை உச்சிகளிலும் உயரமான பெரிய மரங்களிலும் கட்டப்பட்டிருக்கிற கழுகு குட்டினுடைய உள்ளமைப்பை நான் பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை அது ஒரு ஆசிரியரளாக எழுதுகிறார் அதை வாசித்து அறிந்து கொண்டேன் சாதாரண குருவி கூடு கட்டுகிறது போல பெரிய பெரிய ஸ்ட்ராங்கான முள்ளுகளை கொண்டு தான் அது கூடுகளை கட்டும் பெரிய பெரிய முள்ளுகளை கொண்டு கூடு கட்டும் ஏன்னா ஒரு கலகை ஒரு மனுஷனும் தீர்ப்புற மாட்டத்திற்கு போகிற அவ்வளோ பிரசாரம் அது தங்கழ்மான கூடு அவ்வளவு பிரசாரம் பெரிய பெரிய முள்ளுகளை வச்சு கூட கட்டி அது வேட்டையாடி சாப்பிட்ட மிருகத்தினுடைய தோள்களை கொண்டு அறைகளை அழகாவ பார்த்து அடுக்கடுக்கா த்ரீ அனுக்கி வைக்கணும் ரொம்ப அழகா மெத்த மாதிரி ஜம்மு முட்டை போட்டு குஞ்சு பறித்த உட்பாடு நல்ல சூடு லெதர் நல்லா இருக்கும் அழகா இருக்கும் ஒரு சௌகரியமான இடம் ஒரு கம்ஃபர்ட் சோன் அது ரொம்ப வசதியா நல்ல சாப்பாடு கிடைக்கும் நல்ல தூங்கலாம் கழுக வெளியே போய் வேட்டையாடி பண்ணி கொண்டு வரும் ஆனால் கழுகு என்ன செய்யும் தன்னுடைய பிள்ளைகள் தன்னை போல குறிப்பிட்ட கால அதை பாதுகாத்துக் கொள்ளும் ஆகாரம் கொடுக்கும் அந்த ரெக்கைகள்லாம் உழைச்ச உடனே கழுகு ஆசை என் பிள்ளையும் என்ன மாதிரி பறக்கணும் சிறக்கணும் அப்படின்னு ஆசை உண்டு என்ன செய்ய தெரியுமோ அந்த லேயஸாக இருக்கிற பஞ்சு போல் இருக்கிற அந்த தோள்களை முதலாவது வெளியே எடுத்து போட்டுவோம் ரோமங்கள்லாம் கூட எவ்வளோ சாஃப்டாக சூடாக இருந்திருக்கும் கம்பளி மாதிரி ஜம் மட்டும் அது எளிய போட்ட உடனே அது குத்த ஆரம்பிக்கும் இங்கே அங்கே குத்தாரவர்கள் அப்போ தான் அந்த கழுகு குஞ்சுக்கு வெளியில் வரணும் நானும் பிறக்கணுங்கிற ஆசையே வரும் பைபிளை தெளிவாக இருக்கும் கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சின் மேல் அசைவாடி செட்டைகளை விரித்து அதை அப்படியே சுமக்குமா சுமந்திரம் அப்படி தரைச்சு விட்ருவோம் அது அப்படியே கீழே விழுந்து அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு குஞ்சு அடிச்சிருக்கும் சோளையும் முடிஞ்சேன் எங்கள் அது வாழ்க்கையோடு முடிஞ்சது எங்கள் அம்மாவுங்க அறிவே இல்லை அப்படிலாம் எனக்கு தோணும் கீழே வரும்போது மறுபடியும் சுமக்கும் தன் சட்டைகளில் சுமந்து அப்படியே பிராக்டிஸ் பண்ணி பண்ணி சில நேரத்தில் ஆண்டவர் செய்கிறார் என் பிள்ளை விசுவாசத்தில் இருக்கணும் என் பிள்ளை தைரியமாக இருக்கணும் காலை லூயா அதனால ஆண்டவர் சில உபத்திரவத்தை அனுமதிக்கிறார் அப்பா இருந்து கொடுத்தார் யோசிப்புக்கு ரொம்ப கம்ஃபோர்ட்ஸ் வெளியே விட மாட்டார் இப்போ தன்னமரம் வெளியில் ஆடு வைக்க போனால் மாட்டார் ஆனால் காலம் வந்தது கொஞ்சம் வெளியே எடுத்தார் சொந்த சகோதரர்கள் யோசிப்பை குளியை தூக்கி போட்டார்கள் இருபது வெள்ளிக்காசு கொடுத்தாங்க சொப்பனக்காரன் சொன்னாங்க அங்கே போனால் போத்தி வீட்டில் கலெக்டர் வீட்டில் வேலைக்கு விலைக்கே வைத்து விட்டாங்க அவள் இல்லாத குற்றச்சாட்டை சொன்னான் அங்கே இருந்து ஜெயிலில் இருக்கிற ஒவ்வொரு உபத்திரமும் குறிப்பிட்ட காலம் வந்த போது எகிப்தி ஜனாதிபதியாய் உயர்த்த யோசிப்பது காரணமாயிற்று உபத்திரம் ஒன்று சோர்ந்து விடாதீர்கள் உபத்திரம் ஒன்று பயணிந்து விடாதீர்கள் உபத்திரம் ஒன்று கலங்கி விடாதீர்கள் உபத்திரத்தினோடாய் நடத்துகிறார் ரொம்ப எட்டு இருபத்தெட்டுல வாசிக்கிறவர்கள் அன்றியும் ஒரு தீர்மானத்தின் முடி அழைக்கப்பட்டவர்களாய் தெய்வத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலம்

தப்பி பிழைக்கே எதுவாக சாப்பிடுங்க உங்க தலையில் இருக்கிற ஒரு மயிலும் விழாது அப்படின்னு ஆண்டவன் நல்லது ஆமேன் உபத்திரவங்களை உருவாக்கும் ஆமேன் இந்த போத்திரமத்தை நடுவான் கத்தரை சார்ந்து கொள்ளுங்கள் விசுவாசிங்கள் அழகாக கத்திரங்களை நடத்துவார் யோசனை உபத்திரவங்கள் மாறி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினது போல இயேசு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார் இக்காலத்து பாடுகள் நம்மில் வெளிப்படமாக மகிமைக்கு ஒப்பிடத்தக்கில்ல ஆமேன் அவரோடு ஆளுகை செய்தால் அவரோடு பாடுபட்டால் ஆடகியம் செய்வோம் ஆமையன் கத்திரையேசு உங்களை ஆசிர்வதிப்பார் உபத்திரவத்தில் சோர்ந்து தளர்ந்து விடாதீர்கள் உறுதியாயிருங்கள் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள் உபத்தருவத்தில் பொறுமையாயிருங்கள் ஜபத்தில் உறுதியாகி தரித்திருங்கள் ஜபிக்கலாம் தகப்பனே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜபிக்கிறோம் அன்றை ஒவ்வொருத்தரவம் நல்லது என்று அறிந்து அதில் உறுதிப்படக்கிறது உபத்திரத்தில் சோர்ந்து விடாதபடி கத்தரை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்ற விசுவாசத்தில் வாழம்பது நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் ஆகிடுங்க ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜவம் கேடும் சிய்வனுலைப் புதாவே آமேன் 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 GOD BLESS YOU நாளை விடை சந்திக்கிறேன் அது நான் விடைக் கிருவியும் விடைத் தாங்கு Praise the Lord